வணக்கம், நான் உங்கள் ADVOCATE sundar. என்னோட ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம ரவுடி இருக்கார்ல, கூட்டணி கட்சி ரவுடி, நம்ம ஹைகோர்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வெளில 4 நிமிஷம் தான் அடித்தாங்க, 4 அடி தான் அடித்தாங்க, ஒழுங்காக கூட அடிக்கலன்னு சொன்னார்ல. கேட்டால் அவங்க ஒழுங்காக கூட அடிக்கல நானும் அப்படின்னா உடனே அடுத்த நாளோ இல்லை அன்றைக்கி சாயங்காலமாக இன்னொரு பத்திரிகை நம்ம நண்பர் கேட்குறாரு, நானும் அப்படி சொல்ல அப்படின்னாரு. அவர் தான் அடித்தார். ஏங்க, அவர் வழக்கறிஞர் அடித்து கழுத்தில் கட்டுப்பட்டுருக்காங்க. 40 பேர் அடிச்சுன்னு சொல்லி கண்ணில் பார்த்து சாட்சி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு போலீஸ்காரர் வந்து நீ என்ன ஜாதின்னு கேட்டிருக்கான். அந்த ஜாதி கேட்டிருந்த போலீஸ்காரர் வந்து வெளியே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் 40 பேரை வர சொல்லி அடிச்சேன்னு சொல்லி ஐ விட்னஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நீங்கள் வந்து நான் நம்ம சேனலில் நல்லா பாருங்கள். அதுக்கு நான் அன்னைக்கு அடி வாங்கின அன்னைக்கே க்ளீனாக சொல்லிட்டேன், யாருமே கேட்காதப்ப அவன் என்ன ஜாதி அப்படின்னு நீ எதுக்கு முந்திரி கொடுத்தமா இன்வால்வ் ஆகிக்கிற? பத்திரிக்கை கேட்கல, அடி வாங்கினவும் சொல்ல, அடித்தவன் சொல்ல, நீ எதுக்கு முந்திக்கிற? அவன் என்ன ஜாதின்னு தெரியல, அதுக்காக அடிக்கல, யாருமே கேட்கலையே. அப்போது அந்த கண்ணால் பார்த்து சாட்சி சொல்கிறது ஒரு போலீஸ்காரர் வந்து நீ என்ன ஜாதின்னு கேட்டார். ஜாதி கேட்டு வந்து வெளில சொன்னதுனால இன்ஃபர்மேஷன் கொடுத்து 40 பேர் வந்து அடித்தாங்க. அப்போ தெளிவாக தெரியுது. நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த பிரச்சனை நடந்த அன்னைக்கே சொன்னேன், என்னைக்கு வாலண்டியராவது நீயே வந்து ஈடுபட்டுருக்கிறியோ, எந்த ஜாதின்னு தெரியல, ஜாதிக்காலாம் அடிக்கல, நீயே முந்திரி கொடுத்தனமோ முந்திக்கிறியோ, நீ தான் ஜாதி கலவரத்தை தூண்டுன்னு. நான் என்ன சொல்கிறேன், உன் மேலே வழக்கு பதிவு செஞ்சு ஜாதி கலவரத்தை தூண்டுன்னு சொல்லி உன்னை தூக்கி உள்ளே உட்கார வைக்கணும், சரியா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் கேட்டகரி விசாரணை பண்ணாங்கன்னா நானே ஒத்துக்கிறேன். உன்னெல்லாம் தேர்ட் கேட்டகரியில் 10வது தேர்ட் கேட்டகரி மேலே அதோட மோசமாக கேட்டகரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி விசாரித்து உன் வாயிலேருந்து உண்மையாக வைக்கணும். அவன் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அடித்தோம் அப்படின்னு, அதுக்காக தான் அடித்தோன்னு சொல்லு. என்ன கேளுடடி. அதனால் இப்போ எதுக்கு இந்த அவரை பற்றி வீடியோன்னா, இலங்கைக்கு சென்ற திருமாவளவன் முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். சரி வணங்குறேன், நீ அஞ்சலி செலுத்தினார். ஈழத்தமிழ மக்கள் மீது இவருக்கு ஆதரவு இருந்தால் மே 18 மக்கள் கூடும்போது வராமல் இப்போது எதற்கு வரணும், தைரியம் இல்லையா என்ற கேள்வி எழுப்பினார். திருமாவளவன் இன்று யாருக்கும் தெரியாமல் திருடன் போல் வந்தது, ரகசியமாக வந்தது ஏன்? பப்ளிக்கு ஒரு பத்திரிக்கை ஒரு பதிவு போடல, பேட்டி அப்புறம் இலங்கைக்கு போகிறேன் அஞ்சலி செலுத்துறதுக்காக போகல. அங்கே ஒரு பத்திரிகை நண்பர் இவன் வந்ததே திருட்டுத்தனம், இவன் வந்ததே திருட்டுத்தனமாக வந்திருக்கான். அப்படி நேர்மையாக வரதுன்னா மே 18 மக்கள் இருக்கும்போது வந்திருக்க வேண்டியதுதானே. ஆறுதல் சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமாக இல்லை? திருட்டு தீவிரவாதி போகிற மாதிரி கேவலமாக முகத்தை மூடிக்கிட்டு மாஸ்கை போட்டு போனியான். அவர் சொல்கிறார், கண்ணால் பார்த்தாச்சு நிருபர், யார் இலங்கையில் இருக்க நிருபர். ஏன் இந்த வேலை, எதுக்கு இந்த வேலை, யாரை கொள்ளையடிக்க போனால், யாரை கற்பழிக்க போனால்? ஏன்னா அவங்க கட்சியில் இருக்க உங்க கூட இருக்கும், சாரி, ஏன்னா உங்கள் கட்சியில் இருக்கவங்களாம் கொலை கொள்ளை கற்பழிப்பில் ஈடுபடுறாங்களா?